ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
முற்போக்கு பெண்ணியம் அது இதுன்னு பேசி பொண்ணை கவனிக்காம விட்டு வீணடிச்சிட்டல.
நாம ஒரு உலகத்துல இருந்துகிட்டு அவங்கள மாத்தணும்னு நினைக்கிறோம்.
நான் என் பொண்ணை மாத்தி காட்டுறேன். அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இன்னைக்கு சீமான் எந்த அளவுக்கு தில்லா வந்து நின்று சொல்கிறார் பாருங்க, விழுந்ததெல்லாம் ஏன் ஓட்டு, நியாயம் இருக்குது அவர் கேட்கறதுக்கு. ஏன்னா அவர் வந்து கொடநாடு கொலை என்னாச்சுன்னு தான் கேட்டு களத்துக்குள்ளே நின்னார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு என்ன தீர்வுன்னு தான் கேட்டு நின்னார். விஜய், அண்ணாமலை எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி இதை மட்டும்தான் பேசுகிறாங்க. சீமான் வந்து பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை அதுக்கு தீர்வு கிடைச்சதான்னு கேட்குறாரு. இன்னைக்கு கூட சொல்கிறாரு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு பெரியார் எதிர்ப்புன்னு சொல்லி அவர் தெளிவான திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது பெரியாரை எதிர்த்து நான் மாற்றா நிற்கிறேன், திமுக அண்ணா திமுகவில் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் இதில் நான் மாற்றா நிற்கிறேன்னு தெளிவாக நிற்கிறார். இது வந்து எடப்பாடிக்கு தான் பெரிய பேரிடியா இருக்கும். அது களத்திலே இருக்க முடியாத எடப்பாடிக்கு வந்து இன்னும் பெரிய செட்பேக்கா இருக்கும். சீமான் வந்து ஓங்கி அடிச்சு நிற்கிறது வந்து சீமான் ஹீரோவா நிற்கிறாப்புல, களத்துல வந்து நின்று போர் புரிகிறாரு ஸ்டாலினுக்கு எதிராக. எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டாரு. அப்போ சீமானை வந்து ஆதி தமிழர் வெல்லாது மேதி தமிழர் வெல்ல முடியாது, மாட்டிறைச்சி சத்தான உணவு, போட்டா உன் ஓட்ட போடு, அவன் தமிழன்னா ஓட்ட போடு அல்லது தீட்டு, இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா பேசுறதுல யார் சீமானை அரவணைச்சிட்டு நம்மள ஒருத்தன் நமக்கான ஒண்ணு வராரோ அதை சீமான் இது பண்றதான் கரெக்டா இருக்குங்கிறது என்னோட கருத்து. சீமான் தான் முடிவு பண்ணணும். சீமான் வந்து எல்லா தமிழரும் வேணும், பிரபாகரனை மையமா வச்சு எல்லா தமிழரும் எனக்கு வேணும்னு தான் அவர் கருத்துல போவார். நம்ம ஒரு அனலிஸ்டா என்ன நடந்திருக்குங்கிற பார்வையை சொல்லும்போது விஜய் அதுக்குள்ள வந்தாலும் தள்ளி போப்பா, சீமானை தான் நம்ப முடியும், நீ இதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி காப்பி அடித்து கடைசி கட்டம் விஜய் கிட்ட யாரும் கூட்டணிக்கு வரலன்னா இதுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமி வருவார். ஏற்கனவே சீமானை காப்பி அடித்து தான் ஜான் ஆரோக்கியசாமி ஏதாவது செய்வார். அப்போ விஜய் வந்தாலும் மக்கள் வந்து சீமானை தான் நம்புவான். தொடர்ந்து நிற்கிறான், தொடர்ந்து நம்மளோட நிற்கிறான். விஜய் வேற வழி இல்லாமல் கூட்டணி அது இதுன்னு பார்த்துக்கிட்டு வந்து நிற்கிறாருன்னு நம்ப மாட்டாப்புல. ஸோ சீமானுக்கு தனிச்சு நின்று சாதனை படைக்க வாய்ப்பு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
ஒரே ஒரு விஷயம் தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி எதுவுமே போட்டியிடாம செந்தமிழன் சீமான் அவர்கள் 25,000 ஓட்டு வாங்கியிருக்கிறார். ஒருவேளை எதிர்கட்சி போட்டிட்டு இருந்தா நாத்தாக்கானால இவ்வளோ ஓட்டுகள் வாங்கியிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் அவங்க கருத்தை முன்வைக்கிறாங்க. உங்களது கருத்து?
எதிர்கட்சிகள் போட்டியிட்டு இருந்தாலுங்கிற கேள்வியில் முதல்ல அதிமுக எடுத்துக்குவோம். அதிமுக விக்கிரவாண்டியில் போட்டியிடாதது அதுக்கு பெரிய அடி. எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அந்த இடத்துக்குள்ளே டவுன் ஆகுது. ஏற்கனவே எடுத்த 20% ஓட்டு மக்களவையில் எடுத்தது, மக்களவையிலே 20 எடுத்துட்டோம், சட்டமன்றத்தில் கூடுவோம்னு சொன்னவங்க விக்கிரவாண்டியில் துணிவின்றி நிற்காமல் போனதில் நான் வன்னியர் ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் மத்தியில் அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதில் 36% வாக்கு விக்கிரவாண்டியில் எடுத்திருக்காங்க. 36% வாக்கு எடுத்த ஒரு கட்சி களத்தை விட்டு ஓடலாமா?
17% வாக்கெடுத்த பாமகவை கண்டு அச்சப்படலாமா? அப்போ பாமகவை கண்டு அச்சப்பட்டு 17 கண்டு அச்சப்பட்டு 36 ஓடிட்டுன்னா ரெண்டாவது இடம் நமக்கு வராமல் போயிருமோன்னு ஓடிட்டுன்னா என்ன அர்த்தம் அதில்?
இல்ல 17 கண்டு அச்சப்பட்டு தான் ஓடிட்டாங்களா? இல்ல இது வேற ஏதாவது ஒரு அரசியல் இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு காரணம் இல்லையா?
கண்டிப்பாக அச்சப்படு. மக்கள் மன்றத்துக்கு தெரியும் 10.5% உடனே எடுத்து வைன்னு, இன்னும் எடுத்து வைன்னு ஸ்டாலினுக்கு எதிராக கடுமையாக போர் புரிஞ்சு டாக்டர் ஐயா களத்தில் நிற்பாருன்னு தெரியும். அப்போ 10% உடனே எடுத்து வைன்னு சொல்கிறதுக்கு மு க ஸ்டாலின் மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தணும் போகிறதான் நான் செய்ய முடியும்னு மு க ஸ்டாலின் அதுக்கு பதில் சொல்கிறாரு. சீமான் எண்ணி கொடு, அளந்து கொடு, நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் அது கொடுக்க முடியும்னு சொல்கிறார். அப்போ மெயின் இஷ்யூ 10.5 தான் இஷ்யூ. வன்னியர் அங்கே 40% இருக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ளே 36% வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி CV Shanmugam இருந்தும் களத்தை விட்டு டாக்டர் ஐயாவுக்கு பயந்து, அதுவும் வன்னியர் ஓட்டை நீங்கள் எடுத்துட்டீங்க மக்களவைத் தேர்தலில், ஆனால் பயந்து ஓடுனீங்கன்னா ராமதாஸ் அதில் எமர்ஜ் ஆகிறாரு. பெண்ணகரத்தில் ராமதாஸ் எமர்ஜ் ஆன மாதிரி விக்கிரவாண்டியில் எமர்ஜ் ஆகி நம்ம கெயினை இழந்துடக்கூடாது, நீங்கள் களத்தை விட்டு போகிறீங்க. இது நான் வன்னியருக்கு தெரியுமா தெரியாதா? நான் வன்னியர் ஓட்டர்ஸுக்கெல்லாம் தெரியும். அப்போ நான் வன்னியர்ஸ் எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட நான் வன்னியர்ஸ் எல்லாம் 23% ஸ்டாலினுக்கு கொண்டு போட்டுட்டான். ரெட்டலைக்கு போட்ட வன்னியர்களெல்லாம் ஒரு 12% கிட்ட ராமதாஸுக்கு போட்டாப்புல. ஸோ வன்னியரும் கொஞ்சம் ஒரு பகுதி ஸ்டாலினுக்கு போட்டிருப்பாங்க. ஏன்னா அன்னியூர் சிவா வன்னியர் கம்யூனிட்டி தான், அந்த வன்னியரை தான், ப்ரோ வன்னியர் தான் ஸ்டாலின் அதில் பண்ணார். இது பொன்முடிக்க பையன் உடையார விடுவார்லாம் சொல்லும்போது வன்னியரை தான் ஒரு நிறுத்தினார். சீமான் ஒரு 1% ஓட்டு தான் கூடிச்சு. ஆனால் சீமானுக்கு வந்து மக்கள் மனசில் எப்படி விழுந்துட்டு, ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக நான் வன்னியர்கள் மத்தியில் ஸ்டாலின் வெற்றி பெறுவார், இவங்களெல்லாம் தோக்கடிச்சு. பட் சீமானும் ஸ்ட்ராங்கியா, களத்தில் துணிச்சலா வீரனா நின்னாயா, எடப்பாடி ஓடிட்டாருன்னு விழுந்துட்டு. இதுதான் கமல்ஹாசன் தினகரனுக்கு எதிராட்டும் சீமானுக்கு கிடைச்சிது. இதே விக்கிரவாண்டியில் கடந்த முறை 21க்கு முன்னே இடத்துல நடக்கும்போது 1.5% ஓட்டு தான் சீமான் எடுத்தார். இதே நாங்குநேரில் 2% ஓட்டு தான் சீமான் எடுத்தார். ஆனால் ஹரிநாடார் 2.5% ஓட்டு எடுத்தார். சீமான் 2021 6.5% வாக்கெடுத்தார். கமல்ஹாசன் தினகரன் களத்தை விட்டு ஓடினது தான் அவங்கள பலகீனப்படுத்தி சீமான் 6.5% வாக்கு எடுக்க முடிஞ்சது. இன்னைக்கு சீமான் எந்த அளவுக்கு தில்லா வந்து நின்று சொல்கிறார் பாருங்க, விழுந்ததெல்லாம் ஏன் ஓட்டு, நியாயம் இருக்குது அவர் கேட்குறதுக்கு. ஏன்னா அவர் வந்து கொடநாடு கொலை என்னாச்சுன்னு தான் கேட்டு களத்துக்குள்ளே நின்னார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு என்ன தீர்வுன்னு தான் கேட்டு நின்னார். விஜய் அண்ணாமலை எல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி இதை மட்டும்தான் பேசுகிறாங்க. சீமான் வந்து பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை அதுக்கு தீர்வு கிடைச்சதான்னு கேட்குறாரு.
இன்னைக்கு கூட சொல்கிறாரு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு பெரியார் எதிர்ப்புன்னு சொல்லி அவர் தெளிவான திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அதிமுக பொறுத்தவரையில் KP Munusamy பெரியாரை பற்றி பேசுறதுக்கு வருந்துவார் சீமான்னு சொன்னார். நான் இன்னும் பெரியாரை பற்றி பேசுவேன், என் நிலைப்பாடு.
இல்ல, இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, அதுலயும் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பெரியாரை பத்தி நான் இன்னும் பேசுவேன் அப்படிங்கறது ஒரு தெளிவா சொல்லியிருக்காரு. நான் எடுத்து மக்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, அவர் இதுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி பெரியாரை பத்தி நிறைய விஷயங்கள் முன் வச்சாரு, அதனால வாக்கு சதவீதத்துல ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா?
அவர் இந்த ஓட்டு எனக்கு நல்ல ஓட்டு, சூப்பர் ஓட்டு, இதே ஓட்டு ஒட்டுமொத்த தமிழகத்தின் பிரதிபலிப்புங்கிறாரு.
சரி
அந்த கூட்டணி பணபலம் இல்லைன்னா இதை விட அதிகம் வந்திருக்கும், இதை விட அதிக அளவு 2026 வாக்கெடுப்பாங்கிறாரு. இதே இஷ்யூவை தமிழக மக்கள்கிட்ட 2026 கொண்டு போங்கிறாரு. அதே மாதிரி தான் கொண்டு போகிறாரு. மு.க. ஸ்டாலின் வர்சஸ் சீமான், இதுதான் அவருக்கு நரேட்டிவ்.
சரி
அடுத்தால தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், அடுத்தால மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் வர்சஸ் தந்தை பெரியார், இதுதான் அவருக்கு நரேட்டிவாக கொண்டு போறாரு. இதில் தனிச்சு போட்டி விடுறோம் வீரன் அப்படின்னு ஸ்டாலின் கூட்டணி வைக்கிறதையும் குறை சொல்றாரு. இது ஸ்டாலின் அடிக்கிறதுல லெப்ட் ஹேண்டில் இன்னொருத்தர் கூட்டணி கூட்டணி தேடக்கூடிய இன்னொருத்தர் பலம் நிரூபிக்காத ஒருத்தரையும் ஒரு லெப்ட் ஹேண்டில் ஒரு தட்டு தட்டிட்டு போறாரு.
சரி, கண்டிப்பா.
யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும். லெப்ட் ஹேண்டில் சீமான் தனிச்சு நிற்கும் தான் வீரன், கூட்டணிக்காக காத்து கிடந்து பரிதாபமா வலை விரித்து கடை விரித்தேன் கொள்வாரில்லைன்னு ஏங்கி ஏங்கி யாராவது பனையூர் பக்கம் வரமாட்டாங்களான்னு எதிர்பார்த்து இருக்கிறவன் கோலங்கிறதையும் லெப்ட் ஹேண்டில் ஒரு தட்டு தட்டிட்டு போறாரு ஜான் ஆரோக்கியசாமி, புரிஞ்சுடுங்க. ஸோ சீமான் வந்து தனித்து போட்டி, 214லையும் போட்டி. இதே இதில் வந்து நான் ஜம்ப் பண்ணி இன்னும் மேலே வருவேன்னு துணிச்சலாக போகிறாரு. திருச்சி பேட்டி ரொம்ப அந்த ஜல்லிக்கட்டு ராயசேகரம் நம்ம தம்பி யார் நம்ம துரைமுருகன் நிற்கிறாப்புல திருச்சியில் நினைக்கிறேன் அந்த பேட்டி.
ஜல்லிக்கட்டு. ஆமா.
பிரிச்சு பேட்டியில் கலக்கிட்டு போகிறாரு. இதே நிலைப்பாடு தான், தெம்பாக இருக்கிறாரு. நானும் அதான் சொன்னேன், சீமான் இதே நிலைப்பாட்டில் போவார். இன்னும் சொல்ல போனால் பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த இதுபடி 35 to 40% மக்கள் ஆதரவை இறக்கும் போதும் வச்சிருந்த பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த கருத்தை வந்து அதிமுகவின் சேர்த்து அடிக்கிறாரு. ஸோ இதுதான் வீரம், இதுதான் துணிச்சல், இதைத்தான் பழக்கருப்பையா போன்றவங்க வந்து புரியணும். வேற யாரும் எடப்பாடிகிட்ட கூட்டணி போக முடியாதா, எடப்பாடிகிட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் போகிறவங்களுக்கு மத்தியில் எடப்பாடியும் சேர்த்து அடித்து திராவிடத்துக்கு நான் தான் மாற்றுன்னு தெளிவாக நிற்கிறாரு. கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகாமல் பெரியார் விஷயம் எனக்கு கெயின் தான், இன்னும் பெரிய அளவுக்கு நான் கெயின் பண்ணுவேன்னு பெருசாக நிற்கிறாரு. இதையும் சொல்லிட்டாரு, பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதத்திற்கு ஏன் தமிழ் இல்லைன்னு ஒரு ட்ரேட் மார்க் அதையும் புரட்சி தமிழர் எடப்பாடியை நக்கிறதுக்கு தான் சொல்கிறார். புரட்சி தமிழர் எடப்பாடி அதை பேச முடியலைங்கும் போது தான் அதையும் சொல்லி அடிச்சுக்கிட்டு அவர் தெள்ள தெளிவாக தனிச்சுங்கிறதுல போயிட்டார். மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாரு. தமிழக அரசியல் களத்துக்குள்ளே 2026 அவரோட ஆட்டம் வந்து பெரிய அளவில் இருக்கும். இன்னொன்று, ஏன் கருத்தையும் மறுத்துட்டார்.
அவர் கேட்டாங்க, பாஜக ஆதரவு அரசியல் விமர்சகர்கள் வந்து என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட் அவங்கள சொல்லுவாங்களாமான்னு கேட்டுட்டாரு. அதை அவர் மறுத்திருக்கார். நான் தெளிவாக தான் சொன்னேன், என்னோட விருப்பம் அது. ஏன்னா என்னோட விருப்பம் வந்து மோடி கூட பிரகாஷ் அம்பேத்கர் வரணும், மோடி கூட INLD வரணும், மோடி நிதிஷ்குமார் மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணணும். பாஜகவுக்கு அப்பர் காஸ்ட் ஓட்டெல்லாம் இருக்குது, சீமானுக்கு வந்து 100% கம்யூனிட்டி ஓட்ஸ் இருக்குது. நிதிஷ்குமாரை 14% எடுத்த பாஜக 8% எடுத்த நிதிஷ்குமார் பீகாரில் சொல்லி ரெண்டு பேருமே வளர்ந்து வந்த மாதிரி இங்கே வந்து 8% வாக்கெடுத்திருக்கிற மக்களவையில் எடுத்த சீமான, மக்களவையில் 8 எடுத்த சீமான 10-12% வாக்கெடுத்த பாஜக, அதாவது 18% வாக்கெடுத்த NDA முன்னிறுத்தினா அது எடப்பாடியை மூணாவது தள்ளிடும், எடப்பாடியை காலி பண்ணிடுங்கிற என்னோட நோக்கத்துக்கு நான் சொல்கிறேன். அது நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் இருப்பேன். என்னோட முயற்சியில் நான் ஈடுபடுறேன். சீமான் இன்னைக்கு அதை மறுத்துட்டார். அது மோடியும் சீமானும் எடுக்க வேண்டிய முடிவு. நான் என் விருப்பத்தை அதில் சொல்லியிருக்கிறேன். சீமான் இன்னைக்கு மறுத்திருக்கிறாரு. அவர் 214 தனித்து போறேன்னு தான் சொல்லியிருக்காரு. திருச்சி பேட்டி தெளிவாக இருக்குது. என்னையும் சேர்த்து தான் அதை மறுத்திருக்காரு.
இல்ல, இதுல ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருகிறது. நாத்தாக்காவும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு ஏதோ இருக்குப்பா. இப்போ வந்து நான் பாஜக ஓட்டெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் விழுந்திருக்கு. அப்ப இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம், இதுக்குள்ள அரசியல் இருக்கு அப்படிங்கிற ஒரு இதை முன்வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது என்னோட ஓட்டுன்னு சீமான் கிளைம் பண்றார். என்டிஏ நிற்காததும் அவங்க விருப்ப வெறுப்பு, அவங்க லுக் ஆஃப்டர். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் நிற்கிறேன், என் கொள்கையை சொல்லி நிற்கிறேன், தமிழ் தமிழன்னு நிற்கிறேன், பெரியாரை ஏற்று நிற்கிறேன், அது என்னோட ஓட்டுன்னு அதை கிளைம் பண்ணுறாரு. அண்ணாமலையை கூட அந்த அண்ணன் சீமாண்ணன் கொஞ்சம் எக்ஸசிவாக போயிட்டாரோன்னு அண்ணாமலை சொன்னது கூட ஒன்றும் எக்ஸசிவ் இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன் தம்பின்னு அண்ணாமலைக்கும் அதை பயிர் சொல்லிக்கிட்டு இன்னும் பெரியார் சென்றிக்கா இதை எடுத்துட்டு போகிற மாதிரி தெரியுது. So politics high risk business. பெரியாரை எதிர்த்து நான் மாற்றா நிற்கிறேன். திமுக அண்ணா திமுகவில் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் இதில் நான் மாற்றா நிற்கிறேன்னு தெளிவாக நிற்கிறார். இது வந்து எடப்பாடிக்கு தான் பெரிய பேரிடியாக இருக்கும். அது களத்திலே நிற்க முடியாத எடப்பாடிக்கு வந்து இன்னும் பெரிய செட்பேக்காக இருக்கும். சீமான் வந்து ஓங்கி அடித்து நிற்கிறது வந்து சீமான் ஹீரோவாக நிற்கிறாப்புல, களத்தில் வந்து நின்று போர் புரிகிறாரு ஸ்டாலினுக்கு எதிராக. எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டாரு. களத்தை விட்டு ஓடுற எடப்பாடியை நம்பி நம்ம எப்படி வாக்களிக்க முடியும்னு எடப்பாடிக்கு வாக்களித்த 20% மக்கள்லேயே ஒரு 5-6% மக்கள் சீமான் பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஈரோடு கிழக்கில் என்ன நடந்ததுன்னா, கொங்குவேளாள கவுண்டர் ஓட்டு போலிங்கே வரல. ஓரளவு செந்தில் பாலாஜி ரூட்டில், இது முத்துசாமி ரூட்டில் இது திமுக கழகத்துக்கு போச்சு, மீதி நோட்டாவுக்கு போச்சு. அப்போ சீமான் என்ன பார்க்குறாருன்னா, நாம் வந்து கொங்கு வேளாளர் ஓட்டு வரும்னு நினச்சோம், கொங்கு வேளாளர் ஓட்டு வராமலே இவ்வளோ ஓட்டு வந்திருக்குன்னா கிடைச்ச ஓட்டெல்லாம் நம்ம மாட்டிறைச்சி நல்ல உணவு, இது ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது, வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கு நான் தான் டிக்கெட் கொடுக்குறேன், இப்படி அரசியல் அதிகாரம் இல்லாத ஜாதிகள் தான் தனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ ஒதுக்கப்படக்கூடிய அரசியல் அதிகாரம் இல்லாத ஜாதிகள், அதிகாரத்தை இழந்த ஜாதிகள், இவங்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டு ஃபுல்லாக களமாறுனா இந்த 15ங்கிறது 20க்கு மேலே வரும் நமக்கு அப்படின்னு அவர் துணிச்சலாக போகிறாரு. அவர் அதோட அதிகமாக தான் அவர் எதிர்பார்க்காரு. அப்போ அவரோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குன்னா, டைரெக்டாக bjp மூலமாக பிராமின் ஓட்டு எனக்கு வராண்டாம், டைரெக்டாகவே நான் பிராமின் ஓட்டுக்கு அப்பீல் பண்ணிடுறேன். ஒரு 4-5 பிராமின் கேண்டிடேட்டை அவர் ஸ்ரீரங்கம், டி நகர், மயிலாப்பூர். இன்னும் அவர் என்ன பண்ணுவாருன்னா, மயிலாப்பூரில் கொண்டு ஒரு ஷெடியூல் காஸ்ட்டை போட்டுக்கிட்டு பிராமின் கேண்டிடேட்டை வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல போடுவார், கும்பகோணம், இந்த மாதிரி ஒரு 4-5 பிராமின்ஸை கேண்டிடேட்டாக போடுறதே முடிவு பண்ணிட்டார். ஸோ அப்போ அவர் டைரெக்டாட்டே பிராமின்ஸ் ஓட்டை எடுக்க நினைக்கிறார். அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாரு, எவ்வளவு துணிச்சலாக நிற்பார், எவ்வளவு ஸ்மார்ட்டான லீடர்னு புரியாதவங்க தான் அவரை இந்த சமூக வலைத்தளங்களில் பாஜக அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கிறாப்புல. நேற்று கூட ஒரு பிராமின் கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு ஆக்டிவிஸ்ட்டு கிஷோர் கே சாமி பேசினாப்புல. அவர் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக இருக்கும்போது எங்கள் கம்யூனிட்டி ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டுல, அதே மாதிரி நாங்கள் டைரக்டாட்டே சீமான் அண்ணனுக்கு ஓட்டு போடுவோம், எங்கள் சமூகத்திலேருந்து பாராட்டு விழாலாம் நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்கேன்னாப்புல. சரி, அது உங்கள் விருப்பம், அவர் கலந்துக்கிட்டால் கலந்துக்குவார், அதுக்குள்ளே நாம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ ஓப்பனாக தான் அந்த தம்பி சொன்னான். நான் பேசுங்கண்ணே சொல்லிட்டான், அதனால தான் நான் பேசுகிறேன். தனிமையாக பேசுனதில் நான் பேசலை, பேசக்கூடாது, சும்மா பேசுங்கண்ணே, இதில் என்ன இருக்குது நீங்கள் பேசுங்க, நாங்கள் டைரெக்டாக தான் சீமானை ஆதரிக்கிறோங்கிற மாதிரி அவன் கருத்தாக சொன்னாப்புல. ஏன்னா பலவித கருத்துக்கள் இங்கே இருக்குங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். சீமான் வந்து கன்ஷிராம் மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி இங்கே தன்னோட ஓட்டை டபுள் ஆக்கக்கூடிய அளவுக்கு விடுபட்ட ஜாதிகள், அரசியல் அதிகாரம் இல்லாத ஜாதிகள், பசியப்ப ஜாதிகள் இதற்காக போல்டா நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ஒட்டுமொத்த தமிழர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நிற்கும்போது அவர்கிட்ட வெள்ளாள கவுண்டர் வன்னியர் கேடர்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் வெள்ளாள கவுண்டர் வன்னியர் தலைவர்களை ப்ரொமோட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரோ வெள்ளாள கவுண்டர் ப்ரோ வன்னியர் மாதிரி அவர் அரசியல் பண்ணாலும் ஓட்டிங் பேட்டர்ன் வரும்போது வன்னியர்கள் வந்து அதிமுக இருக்குது, பாமக இருக்குது, திமுக இருக்குன்னு பார்த்துட்டு தான் சீமானுக்கு போனால் போதும்னு 1-2 ஓட்டு போடுறாங்க. அதே மாதிரி கொங்கு வேளாளர்கள் வந்து எடப்பாடி இருக்கிறாரு, அதிமுக இருக்குது, செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, திமுக இருக்குது இன்னும் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அதிமுக பாஜக அண்ணாமலை இருக்கிறாரு, வானதி இருக்கிறாங்க, சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காருன்னு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் போனால் போகுதுன்னு தமிழ் தமிழர்னு ஜாதியை கடந்து பிரபாகரனுக்காக 1-2 ஓட்டு உள்றது. அப்போ சீமான் இந்த இடத்துல கரெக்டான சோசியல் ஸ்ட்ராட்டஜியை எடுத்துடணும்.
என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
கொங்கு வேளாளர் அல்லாத அரசியல் அதிகாரமற்ற ஜாதிகளை நிறைய டிக்கெட் கொடுக்கணும். செங்குந்தருக்கு நிறைய டிக்கெட் கொடுக்கணும், உடையார்களுக்கு நிறைய டிக்கெட் கொடுக்கணும், கொங்கு நாடார்களுக்கு ஏதோ ஒரு டிக்கெட்டாவது பிழைச்சி போங்கப்பான்னு கொடுக்கணும். அடுத்தால முக்குலத்தோர் அங்கே மைக்ரேட் ஆகக்கூடிய அகமுடையார்கள் அங்கே ராமநாதபுரத்துலேருந்து மைக்ரேட் ஆனவங்கெல்லாம் கோயம்புத்தூர் அங்கே இருக்கணும். மைக்ரேட்டட் அகமுடையார் பிரமலை கள்ளர் அவங்களுக்கு கொங்கு மண்டலத்தில் சீட்டு கொடுத்துடணும். இப்படி பக்காவாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு இந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் வருது கட்சிகள்லாம்.
கண்டிப்பா சார்.
கன்சிராம் யூபியில் இப்படி தான் மேலே வந்தார்.
அப்போ வந்து ஜாதி அரசியல் தான் நடக்குதுன்னு சொல்றீங்களா?
சாதி அரசியல் எடப்பாடி பண்ணலையா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோன்னு சொல்லிக்கிட்டு அதை கடப்பில் போட்டுக்கிட்டு ஒரு ஜாதிக்கு 10.5 எடப்பாடி இல்லை ஜெயிக்கிறதுக்காக கொடுக்கலையா? அப்போ அது மட்டும் நியாயம்னா வன்னியர்லாம் உங்களுக்கு தான் முழுமையாக ஓட்டை
சார் 10.5 நடைமுறைப்படுத்திட்டாங்களா சார்?
அது கோர்ட்டு தானே அடிச்சிருக்குது, இவர் கொடுத்தது உண்மை தானே, அதுக்கு தானே இன்னைக்கு அவரை தூக்கி கொண்டாடுறாங்க. திருநெல்வேலியில் 8% வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி எப்படி சேலத்தில் 38 எடுத்தார்? வன்னியர் சமூக ஆதரவில் தானே அவர் எடுத்தார். அப்போ வன்னியர்கள் அவர்கிட்ட போய் குவிறாங்க, ராமதாஸ்கிட்ட இருக்காப்புல ஸ்டாலின்ட்ட இருக்கான்னு சொல்லும்போது நான் வன்னியருக்கான அரசியலை ஸ்ட்ராங்காக சீமான் செய்திட வேண்டியது தானே. 4 பேர் திட்டுவான், அதில் என்ன இருக்குது? நமக்கு வந்து அதில் போனால் வாக்கு வராத. இன்னைக்கு எனக்கே தெரிஞ்ச பறையர் சமூகத்தை சேர்ந்த ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள்லாம் நாங்கள் விக்கிரவாண்டியில் போய் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ணன் வந்து வன்னியர் கேண்டிடேட்டை போட்டார், அண்ணன் வந்து ஒரு பறையர் கேண்டிடேட்டை போட்டு ஸ்ட்ராங்காக மற்றவங்கெல்லாம் வன்னியரை போடும்போது பறையரை போட்டிருப்பாருன்னா நாங்கள் எல்லாம் வந்திருப்போம்னு அவங்க சொன்னாங்க. பட் சீமான் வந்து அந்த இடத்துக்குள்ளே நம்ம ரெட்ராஸ்பெக்டிவாக சொல்கிறோம், அந்த இடத்துக்குள்ளே ஒருவேளை பறையர் கேண்டிடேட்டை போட்டு இருக்க ஓட்டில் ஒரு சேதாரம் வந்துருமோன்னு அவர் அச்சப்பட்டிருக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டு இடத்துலையுமே கேண்டிடேட் சூப்பர் தான். அந்த ரெண்டு சகோதரிகளும் ரெண்டு பேரும் சூப்பர் கேண்டிடேட் தான். பட் வன்னியர் ஓட்டும் சரியாக வரல, கொங்கு வேளாளர் கவுண்டர் ஓட்டும் வரல. அப்போ சீமானை வந்து ஆதித்தமிழர் வெல்லாது மேதி தமிழர் வெல்ல முடியாது, மாட்டிறைச்சி சத்தான உணவு, போட்டால் அவன் ஓட்டை போடு, அவன் தமிழன்னா ஓட்டை போடு அல்லது தீட்டு, இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பேசுகிறதுல யார் சீமானை அரவணைச்சிட்டு நம்மள ஒருத்தன் நமக்கான ஒன்று வராரோ அதை சீமான் இது பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குங்கிறது என்னோட கருத்து. சீமான் தான் முடிவு பண்ணணும். சீமான் வந்து எல்லா தமிழரும் வேணும், பிரபாகரனை மையமாக வச்சு எல்லா தமிழரும் எனக்கு வேணும்னு தான் அவர் கருத்தில் போவார். நம்ம ஒரு அனலிஸ்ட்டாக என்ன நடந்திருக்குங்கிற பார்வையை சொல்லும்போது நம்மளோட பார்வையாக இதாக சொல்கிறோம். அதே மாதிரி நான் நாடார்களை போடணும். இப்போ நார்வேலில் கோயரை போடுறாரு, கன்னியாகுமரியில் மீனவரை போடுறாரு, ராதாபுரத்தில் பறையரை போடணும், இங்கே நாங்குநேரில் மறவர், ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், திருச்செந்தூரில் மீனவர், தென்காசியில் மறவர், இப்படி நாடார் உள்ள தொகுதிகளில் நீங்கள் நான் நாடார்களை போடணும். நம்ம அது அதையும் சீமான் முதல்ல செய்துட்டு அங்கே செய்கிறேன் இங்கேயும் செய்வேன்னு போல்டாக நின்று செய்யணும். முக்குலத்தோர் மட்டும் சீமான் ஆதரவு நிலைப்பாடு தான் எடுக்கணும். ஏன்னா முக்குலத்தோர் வந்து ஸ்டாலினுக்கு வாக்களிப்பாங்க, எடப்பாடிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. சசிகலா, தினகரன், பன்னீர் இந்த மேட்டருக்காக. ரெண்டாவது வந்து சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அமித்ஷா யூபியில் 15% இருந்த bjp யை 45% 3 மடங்கு உயர்த்தி கொண்டு போன மாதிரி சீமான் மக்களவையில் 8% வாக்கெடுத்தவர் 24% வாக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே தனிச்சு நின்று 214 கேண்டிடேட்டை போட்டு எடுக்க முடியும், வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அதுக்குள்ளே விஜய் அதுக்குள்ளே வந்தாலும் தள்ளிப்போப்பா, சீமானை தான் நம்ப முடியும், நீ இதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி காப்பி அடித்து கடைசி கட்டம் விஜய்கிட்ட யாரும் கூட்டணிக்கு வரலன்னா இதுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமி வருவார். ஏற்கனவே சீமானை காப்பி அடித்து தான் ஜான் ஆரோக்கியசாமி ஏதாவது செய்வார். அப்போ விஜய் வந்தாலும் மக்கள் வந்து சீமானை தான் நம்புவான். தொடர்ந்து நிற்கிறான், தொடர்ந்து நம்மளோட நிற்கிறான். விஜய் வேறு வழி இல்லாமல் கூட்டணி அது இதுன்னு பார்த்துக்கிட்டு வந்து நிற்கிறாருன்னு நம்ப மாட்டாப்புல. ஸோ சீமானுக்கு தனிச்சு நின்று சாதனை படைக்க வாய்ப்பு இருக்குது. அதான் வந்து தனிச்சு நிற்கிறது வீரனுக்கு அடையாளம்னு, கூட்டணி கோலத்தனம்னு, நான் வீரன் தனிச்சு நிற்பேங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. எனக்கும் ஒரு பதிலை சொல்லிட்டாரு. அண்ணே உங்கள் ஆசையாக இருக்கலாம், நான் அதுக்கு தயார் இல்லைன்னு சொல்கிறாரு. மோடி நிதிஷ்குமார் மாதிரி தம்பி சீமான் வரணுங்கிறது எங்கள் அண்ணன் ravindran duraisamy க்கு ஆசையாக இருக்கலாம், நான் அதுக்கு தயார் இல்லைன்னே, நான் 214 தனிச்சே போகிறேன்னு சொல்கிறாரு. அவர் விருப்பம், நான் அதை சொல்லி தான் ஏற்கனவே சொன்னேன். யாரும் யாரோட இதை வந்து நம்ம வற்புறுத்த முடியாது. அவர் தனிச்சு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சசிகலா அம்மையார் வந்து மோடி கிராக் டவுன் பண்ணுவார், முடியாது, அது நடக்காதுன்னு நம்ம சொல்லும்போது அது ஒரு கை ஓசை தான், மோடி நினச்சா அது நடக்கும்னு சொன்னோம். இது சீமான நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொமோட் பண்ணுறது மோடியும் நினைக்கணும் சீமானும் நினைக்கணும்னு சொன்னோம். மோடி நினைக்கிறாரு, அதில் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. I know Modi. மோடிக்கு நான் எவ்வளவு இந்திய அளவில் எவ்வளவுக்கு மோடிக்கு சப்போர்ட்டிவ் ஆட்டு மோடி வெற்றிக்காக திங்க் பண்ணக்கூடியவன்னு எல்லாருக்குமே தெரியும். இதுலேயும் சீமான் விஷயத்தில் நான் சீமான் வந்துட்டாருன்னா மோடிக்கு இங்கே எதிர்ப்பு குறைஞ்சிரும், ரெண்டாவது இடத்துக்கு என்டிஏ பெரும்பாலும் வந்துடும், ஸ்டாலினுக்கு வெற்றி வாய்ப்பு வரும், எடப்பாடி ரொம்ப கீழே போயிடுவார். 29 மோடி தலைமையில் 1 to 1 மோடிக்கு இங்கே வந்து ஒரு 25 சீட்டாவது கிடைக்கும்னு மோடிக்காக தான் நான் சொன்னேன், வெளிப்படையாக தான் நான் சொல்கிறேன். சீமான் என்னாலும் சரி, ஆனஸ்ட்டாக நேர்மையாக எந்த இடத்துக்குள்ளேயும் நான் சொல்லக்கூடியவன். சீமான் அதுக்கு இன்னைக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. 214 நான் தனிச்சு போட்டியிட போகிறேன். பாராளுமன்ற கட்டத்தில் தமிழ் ஏன் இல்லைங்கிற கேள்வியை கேட்டு அது எனக்கு கொடுத்த மறுப்பாக தான் நான் பார்க்குறேன், தம்பி அண்ணனுக்கு கொடுத்த மறுப்பாக தான் பார்க்குறேன். ஓகே, அது அவருக்கு முடிவு. அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அவருக்கு நம்ம வெல்விஷர் தான்.
கண்டிப்பா சார். ஸோ இன்னொரு ஒரு கேள்வி, தினகரன் அவர்கள் இபிஎஸ் அவர்களை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, கனவுல கூட ஆட்சியில் உட்கார முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பாக அது உண்மை தானே. இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அண்ணாமலை வந்து bjp வளருங்க, கட்சி வளர்ச்சி தான் மெயினு, பாராளுமன்ற இதுதான் நமக்கு மெயினு, அதுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக கட்சியை வளர்த்து கொண்டு வாங்கங்கிற மாதிரி தான் மோடி சாங்ஷன் கொடுத்து தான் அண்ணாமலை அடித்து விளையாடுவார். அடுத்து நடிகர் விஜய் அவர் தலைமையில் வந்தால் தான் கூட்டணிங்கிறாரு. அவர் கூட்டணிக்கு போனாலும் ஒன்றும் உருப்படாது. பலன் நிரூபிக்காத ஒருத்தருக்கு எங்கே ஓட்டு இருக்கும்? அது ஜான் ஆரோக்கியசாமி பத்திரிகையாளர்களை ஏமாற்றிட்டு இருக்க வேண்டியதான். விஜய் பலன் நிரூபிச்சாதான் ஓட்டு. உங்கள் கைக்கு வராத ஓட்டை யார் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? விஜய் சிஎம்னா ஓட்டு விழும். விஜய் இன்னொருத்தரை சிஎம்னு சொன்னால் விலை போயிட்டாரு, சந்தையில் விலை போடுற மாதிரி விலை போயிட்டாரு. இவர் விலை போகிறதுக்கு ஜான் ஆரோக்கியசாமிக்கு துட்டு கொடுத்து அந்த துட்டை எடப்பாடிட்ட வாங்குறதுக்கு நம்ம ஏன் ஓட்டு போடணும்னு ஓட்டு போட மாட்டான். அது எடுபடாது. அதை முடிச்சிட்டிங்களா? அடுத்தால சீமான் அவர் கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பேசுகிறாரு, பொள்ளாச்சி இதை பேசுகிறாரு. விஜய் கூட கொஞ்சம் எடப்பாடிட்ட ஏதாவது கை நீட்டம் வச்சா கிடைக்காதா இன்னும் அவர் பொள்ளாச்சியெல்லாம் பேசுறது கிடையாது. தூத்துக்குடி போனார், அதை பேசுறது கிடையாது. காரணம் எடப்பாடி மயக்கத்தில் ஏதாவது சீட்டு தர மாட்டாரா, ஜான் ஆரோக்கியசாமி ஏதாவது செட் பண்ணி கொண்டு இங்கே விட்டுறாரான்னு கூட நினைக்கலாம். சீமான் அந்த இதை அடித்து பேசுகிறாரு. அப்போது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஓட்டு பிரியும் போது எடப்பாடிக்கும் அது அடி. பாஜகவும் அண்ணாமலை விட மாட்டார். அப்போ 20% ஓட்டு எடுத்த எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நான் இங்கே ஈரோடு கிழக்கில் நிற்காதவர், அதோட கீழே தான் போவார். எனவே அண்ணன் தினகரன் சொல்கிறது 100க்கு 100 கரெக்டு. கற்பனையில் தான் இவர் முதலமைச்சராக 26ல் இருக்க முடியும்னு தினகரன் வாங்கி அடிச்சிட்டாரு. இவராக ஒரு பெர்செப்ஷனை சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ் செராடு சகோதரர்களை வச்சு கொடுக்கலாம்னு நினச்சேன். தினகரன் நெத்தி அடியை அடித்து அதை தகர்த்துட்டாரு. தினகரன் சொல்கிறது கரெக்ட்.
கண்டிப்பா சார், நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி நாச்சியார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
முற்போக்கு பெண்ணியம் அது இதுன்னு பேசி பொண்ணை கவனிக்காம விட்டு வீணடிச்சிட்டல.
நாம ஒரு உலகத்துல இருந்துகிட்டு அவங்கள மாத்தணும்னு நினைக்கிறோம்.
நான் என் பொண்ணை மாத்தி காட்டுறேன். அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.